கோயம்புத்தூர் விமான நிலையம், கோயம்புத்தூர் சிட்டி, கோயம்புத்தூர் பெரிய மாநகராட்சி. சென்னைக்கு பிறகு கோயம்புத்தூர் தான் பெரிய மாநகராட்சி. அந்த மாநகராட்சியில அந்த விமான நிலையத்துக்கு பின்னாடி பிருந்தாவன் நகர்னு ஒரு பகுதியில் ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பேசிட்டு இருக்காங்க, கார்ல வந்து பேசிட்டு. இதை மூணு பேர் வந்து அந்த காரை மறிச்சு அந்த பையனை எடுத்து அடிச்சு அவனை சீரியஸா இருக்கிற அந்த பையனை அப்புறம் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் மூணு பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அக்கிரமம், எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை, இது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை எங்க கோயம்புத்தூர் மாநகராட்சியில நடக்குதுன்னா இது ஒரு ஆட்சியாயா? இது ஏதோ சும்மா நான் குறை சொல்லணும்னு நான் சொல்லல, தொடர்ந்து நடந்துட்டு வருது. இது தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அது நாலு வயசு குழந்தை இருந்தாலும் சரி, எண்பது வயசு பாட்டி இருந்தாலும் சரி. அது என்ன காரணம்? மூணு பேர் பிடிச்சானுங்க. கேட்டா அவங்க மது போதையில இருந்தானுங்களாம். அந்த மது போதைக்கு யார் காரணம்? போதை பொருளுக்கு யார் காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். மறக்க முடியாது, மறக்க முடியாது. அண்ணா யூனிவர்சிட்டி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க படிக்கின்ற பெண் பாலியல் வன்கொடுமை செய்த ஒரு கொடூரன், ஒரு மனித மிருகம். அவன் பார்த்தா முதலமைச்சர் படம் எல்லா படமும் போட்டு வச்சுக்கிறான் அவன் வீட்டுல. அவன் திமுக காரன். அவனை பிடிச்சி அவனுக்கு துணையா இருந்தவனை இது வரைக்கும் வெளியில யாருக்கும் தெரியல. ஒரு நாலு மாதத்திற்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரப்பாக்கம்னு ஒரு கிராமம், கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரு எட்டு வயசு குழந்தைமா ஸ்கூல் படிச்சுட்டு வீட்டுக்கு போகுது, பாட்டி வீட்டுக்கு போகுது. அந்த பொண்ணை பார்த்தா மூணு மணி நேரம் காணல. என்னடா ஸ்கூல் முடிச்சு இன்னும் வரலையே வரலையே உங்க அப்பா அம்மா போய் தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு பார்த்தா ஒரு புதர்ல அப்படி ரத்த காயத்தோட இருக்கு. குழந்தை, எட்டு வயசு குழந்தை. அந்த குழந்தைய ஒருத்தன் கடத்திக்கிட்டு போயிட்டு அங்க பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவன் தப்பிச்சு போயிட்டான். அவங்க அப்பா அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க, கம்ப்ளைண்ட் எடுக்க சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டான். கம்ப்ளைண்ட் எடுத்தாங்கன்னா அவங்க பேர் கெட்டு போயிடுமா, அரசாங்கம் பேர் கெட்டு போயிடுமா. அப்புறமா பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கட்சிக்காரங்களாம் சொல்லி கிள்ளி அங்க போய் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் கம்ப்ளைண்ட் எடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு பார்த்தா ஒரு வாரம் அமைதியா இருந்தாங்க, எதுவும் பண்ணல. அதன் பிறகு நம்ம கட்சியின் பொது நம்ம பொருளாளர் திலகபாமா அவர்கிட்ட போன் பண்ணி நீங்க போங்க அங்க, அங்க போய் அவங்கள என்ன அழுத்தம் கொடுங்கன்னு சொன்னாலும் அந்த அம்மா போனாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல உட்கார்ந்தாங்க. நீ அவங்கள அவனை பிடிக்கலன்னா நான் இங்க இருந்து போமாட்டேன்னு சொன்னதுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் அஞ்சு டீம் போலீஸ் டீம் போட்டாங்க, ஆறு டீம் போட்டாங்க. மூணு வாரத்துக்கு பிறகுதான் அவனை பிடிச்சானுங்க.
எங்க பிடிச்சாங்கன்னா ஆந்திரால பிடிச்சாங்க. கும்மிடி பூண்டின்னா ஆந்திரா எல்லையில பார்டர்ல இருக்கு. சூலூர்பேட்டையிலேயே ஆந்திரா பார்டர்ல வேலை செய்யறான் அவன். அவன் எந்த ஊருக்காரன்? அசாம்ல இருந்து வந்திருக்கிறான். அசாம்காரன் ஆந்திரால வேலை செய்யறான். அவன் சொல்றான், நான் திங்கக்கிழமையில இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நான் ஆந்திரால வேலை செய்வேன், வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நான் தமிழ்நாட்டுக்கு போயிடுவேன். ஏன்டா போவேன்னு கேட்டா, நாங்க தமிழ்நாட்டுல கஞ்சா, போதை ஊசி, போதை மாத்திரை, போதை பவுடரு, சாராயம் எல்லாம் சகஜமா கிடைக்கும். அங்க நான் போய் அதெல்லாம் பயன்படுத்திட்டு நான் என்னைக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாம நான் இருப்பேன். எப்படி ஆட்சி பாரு, எப்பேற்பட்ட ஆட்சி, எப்பேற்பட்ட நாடு இந்த தமிழ்நாடு, எப்பேற்பட்ட ஊரு. அசாம்ல இருந்து வந்து ஆந்திரால வேலை செஞ்சு அவன் வார கடைசியில தமிழ்நாட்டுல வந்து போதை மாத்திரை, போதை பொருள், போதை பொருள் பயன்படுத்துவதற்காக தமிழ்நாட்டுக்கு வரானா? இதை விட ஒரு கேடு கெட்ட ஆட்சி தமிழ்நாட்டு நடக்குமாயா? தூக்கி எறியுங்க அந்த ஆட்சியை, தூக்கி எறியுங்க. ஒரு நிர்வாகம் செய்ய தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார். திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர், நிர்வாகம்னா என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர். போதையா இவங்க ஆண்டது, போதையா. ஃபயர்ல எரியுது எனக்கு. ஏன்னா இந்த ஆதங்கம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெற்றோர்களுக்கும் இருக்கிறது, அனைத்து தாய்மார்களுக்கும் இருக்கிறது. இந்த செய்தி தான் நான் தமிழ்நாடு முழுவதும் போய் பார்த்துட்டு வந்து அவங்க எல்லாம் என்கிட்ட சொல்ற செய்தி இதுதான் தான் செய்தி. அதனால நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இதை நிர்வாகம்னா என்னன்னு தெரியல. இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள்.